தேர்தல் வர பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கு. இந்த நேரத்துல தேர்தல் பிரச்சாரங்கள் ரொம்ப தீவிரமா மேற்கொண்டுட்டு வராங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு தேர்தல் பரப்புரைக்கான கடைசி நாளுங்கிறதுனால தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்கு. இந்த கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக வேட்பாளர்கள் தங்களுடைய வாக்குகளை அவங்கவுங்க தொகுதிக்கு போய் அவங்க சேகரிச்சுட்டு வந்தாங்க. அதற்கு நிறைய வித்தியாசமான முறையிலலாம் அவங்க வாக்கு சேகரிச்சதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம். வடை சுட்டு வாக்கு சேர்த்தாங்க, தோசை சுட்டு வாக்கு சேர்த்தாங்க, ஒரு டீ கடையில நின்று டீ குடிச்சு வாக்கு சேகரிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். rahul gandhi அவர்கள் திடீர்னு ஒரு ஸ்வீட் கடையில போயிட்டு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கி அதை மு க stalin கிட்ட கொடுத்து அப்படி ஒரு தேர்தல் பரப்புரையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த தேர்தல் பரப்புரையில நடந்துச்சு. இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நாளுக்காக தான். இந்த நேரத்துல தான் நம்மளுடைய டைரக்டர் ஞானவேல் அவர்கள் அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ல ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறாரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெய் பீம் படத்தை இயக்குன, இப்போ வேட்டையன் படத்தை இயக்கிட்டு இருக்க டைரக்டர் ஞானவேல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வாக்குரிமை என்பது என் உரிமைகளை காத்து உணர்வுகளை புரிந்து ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் சமூக கடமை. சக மனிதர்களுக்கு இடையில் நல்லிணக்கம் இல்லாத நாட்டில் அமைதியோ மகிழ்ச்சியோ நிலவ முடியாது. வருங்கால தலைமுறையினருக்கு வெறுப்பு நிலவாத சக இந்தியர்களின் தனித்துவத்தை மதிக்கிற பாதுகாப்பான சூழலை அமைத்து தருவது நமது தார்மீக கடமை. இந்தியா கூட்டணி கட்சிகளின் வாக்குறுதிகள் சமூக நல்லிணக்கத்தையும் சமூக நீதியையும் காப்பாற்றும் என்கிற நம்பிக்கை அளிக்கின்றன. மாநில உரிமை, மொழி உரிமை, கருத்து உரிமை, கல்வி உரிமை போன்ற அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதும் காத்துக் கொள்வதும் அவசியம். அதன் அடிப்படையில் திமுக, congress, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளடக்கிய இந்திய கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படி நான் அறிந்த, என்னை அறிந்த அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன்னு அவருடைய சோசியல் ஹேண்டில்ல சொல்லியிருக்கிறாரு. இப்படி திடீர்னு இந்திய கூட்டணிக்கு வாக்கு போடும்படி அவருடைய போஸ்ட்ல சொல்லியிருக்கிறது பேசும் பொருளா மாறி இருக்கு.